ஒரு சகோதரன் எனக்கு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஜாதி இல்லை, கர்த்தர் வந்து எல்லாரையும் படைச்சாருன்னு சொல்றீங்க, ஜாதி மாற்றி திருமணம் பண்ணக்கூடிய அந்த திருமணத்தை ஊக்குவிக்கிறீர்கள். அதே போல இப்ப ஆணவ கொலை அதை பற்றி எல்லாம் கூட நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எல்லாம் எழுதி போடுறீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. மாற்று மதக்காரர்களை திருமணம் நீங்கள் ஏன் செய்வதில்லை? அப்ப இது வந்து இரட்டை வேஷம் தானே, இது ரெண்டு வேஷம் நீங்க போடுறீங்க. எப்படி வந்து ஜாதி மட்டும் நீங்க அங்க இங்கேயும் பண்ணி கொள்ளலாம், ஆனா ஒரே ஜாதிக்குள்ள பண்ணியே ஆகணும்னு சொல்றவங்களை மட்டும் நீங்க தப்பு சொல்றீங்க. ஆனா கிறிஸ்டியானிட்டி என்று சொல்லும் பொழுது நீங்க வேறு ஒரு மதத்தை கல்யாணம் பண்ண வேண்டியதானே? அப்படி யாராவது ஒருத்தர் உங்க இதுல கல்யாணம் பண்ணா அவங்கள நீங்க என்ன பண்றீங்க? ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறீங்க. அந்த ஒழுங்கு நடவடிக்கைலாம் அவருக்கு தெரியாது, நானே அதை ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம அதை செய்யறோம். கர்த்தரை அறியாத நபர்களை நம்ம திருமணம் பண்ணக்கூடாது என்று வேதமும் சொல்லுகிறது. அப்படி ஏதாவது ஒருத்தர் வந்து கல்யாணம் செய்தால் சபையில நாங்க ஸ்ட்ரிக்டா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோம், அதை நாங்க வந்து ஊக்குவிப்பது இல்லை. சரி, ஏன் ஜாதி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கல்யாணம் பண்ணா மட்டும் தப்புன்னு சொல்லக்கூடிய நாம இந்த மதத்தை மாற்றி, ஏன்னா அவங்க பார்வையில இது மதம் தானே, நாம மதம் இல்லைன்னு சொல்லுவோம். அவங்க பார்வையில ஏன் நீ ஒரு கிறிஸ்தவன் ஒரு இந்து பெண்ணுக்கோ பையனுக்கோ கட்டித்தர மாட்டியாப்பா அப்படித்தானே அவங்க கேட்பாங்க. இதுக்கு என்ன பதில்? பல முறை இதற்கு நாம பதில் சொல்லி இருந்தாலும் கூட இது நேரடியாகவே என்னிடத்துல கேள்வி வைக்கப்பட்டதுனால நான் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். உண்மைதான், பைபிள்ல ஒரு வசனம் தெளிவாக இருக்கிறது. கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறோம், அந்நிய நுகத்தில், அதாவது மாற்று மத கர்த்தரை அறியாத மற்றவர்களோடு நீங்கள் எந்த விதத்திலும் சம்பந்தம் வைத்துக் கொள்ள வேண்டாம், திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப இது ஒரு குறுகிய பார்வை தானே. சமஸ்கிருத அந்த வேதங்கள் எல்லாம் ஒரே ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா அது சரிதானே? அப்ப பைபிள் சொல்றது சரினா அதுவும் சரிதானே என்பது போன்ற ஒரு கேள்விகள் நமக்கு வைக்கப்படலாம். ஆனால் இதில் இருக்கிற ஒரு வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்குள் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை என்பதை வேதம் நமக்கு பறைசாற்றுகிறது. மனிதன் படைக்கப்பட்டதுல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. ஆண் பெண் என்ற இரண்டு பிரிவுகளோடு மட்டுமே மனிதன் தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறான், எந்த ஜாதியும் கிடையாது. ஆகவே நாம் திருமணம் செய்யலாம். ஆனாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் திருமணம் செய்யும் பொழுது ஒரு சிலர் செய்யாதீங்க அப்படின்னு பைபிள் ஏன் சொல்லுது? அதுவும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை திருமணம் பண்ணுங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்களை திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு ஏன் சொல்லுது? ஏன் சொல்லுது அப்படிங்கிறத தான் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சொல்லுது தெரியுங்களா? ரெண்டு பேருடைய நன்மைக்காக சொல்லுது. அப்படி திருமணம் பண்ணா அந்த திருமணத்தில் பிரச்சனை வரும். எப்படி சொல்றீங்க? நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்களே. இல்ல, ஒண்ணு, இப்ப உண்மையா கிறிஸ்டியானிட்டி ஒருத்தர் ஃபாலோ பண்றாருன்னா ஒரு இஸ்லாம் நபரையோ ஒரு இந்து நபரையோ திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ சர்ச்சுக்கு கிளம்பி போகணும்னு சண்டே. கிட்டத்தட்ட மதியம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்ன ஆனாலும் பரவாயில்ல அவங்க சபைக்கு சர்ச்சுக்கு போயிடுவாங்க. சர்ச் என்று சொல்லும் பொழுது பிப்ளிக்கலா நம்ம பார்க்கும் பொழுது அந்த மக்கள் தான் சபை. நிறைய பேருக்கு புரியாதுங்கிறதுனால சொல்றேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போயிடுவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, அன்னைக்கு தான் சண்டே, நல்லா தூங்கணும்னு நினைப்பாரு. இந்த அம்மா காலையில எந்திரிச்சு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது இவருக்கு பத்து நாள் சரியா இருக்கும், ஒரு மாசம் போகும், ஆறு மாசம் ஓகே. ஆனா அப்பதான் விஷயம் இவருக்கு ஒரு நினைவுக்கு வரும், இனிமேல் சாகிற வரைக்கும் இவர் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கூட இருக்கவே முடியாது, இவ போனானா மதியம் தான் வருவா. அது இல்லாம ஒரு கிறிஸ்தவனுக்கு பாத்தீங்கன்னா சண்டே மட்டுமே சர்ச்சு கிடையாது. இடையில பைபிள் ஸ்டடின்னு ஒண்ணு வைப்பாங்க, உபவாச பிரேயர்னு ஒண்ணு வைப்பாங்க, வேற ஏதாவது பிரேயர் மீட்டிங் வைப்பாங்க, சண்டே ஈவினிங் ஏதாவது ஒண்ணு வைப்பாங்க. ஆனா அவர் ரெண்டு பேருமே கிறிஸ்தவங்களா இருந்தா இதை சந்தோஷமா செய்வாங்க, அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு மாற்று மதக்காரரா இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு எரிச்சல் வரும். அப்ப இந்த அம்மா என்ன பண்ணும், ஏன்னா எனக்கு நீ உரிமையில தலையிடுறீங்கன்னு அதுவே பெரிய சண்டையை உருவாக்கும். பிளீஸ், ஜாதி என்பது தேவன் படைக்கவில்லை. ஆனால் நாம கர்த்தரை பின்பற்றக்கூடிய விஷயத்துல நம்பிக்கை அடிப்படையில மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஒரு புரிதல்ல வித்தியாசம் இருக்கிறது, நடைமுறை வாழ்க்கையில வித்தியாசம் இருக்கிறது. அப்ப நீங்க சொல்லலாம், அப்ப ஜாதிகள்ல நடைமுறை வாழ்க்கையில வித்தியாசம் இருக்கிறது, ஆனால் அது கட்டாயம் அல்ல. ஒவ்வொரு ஜாதிக்கும் சில பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். அந்த பழக்க வழக்கத்தை பண்ணாதான் உயிர் வாழ முடியுங்கிறது கிடையாது. ஆனால் தேவனுடைய ரிலீஜியஸ் அல்லது ஆன்மீக விஷயத்துக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு வரும் பொழுது இது அதை நம்புகிறவருடைய வாழ்வாதாரமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் வாழ்க்கை. அப்பதான் அவங்க பரலோகம் போக முடியும், அப்பதான் அவங்க கர்த்தரை பிரியப்படுத்த முடியும். இதுதான் அவங்க லைஃப். இல்ல இதுவும் எனக்கு ஓகே அதுவும் ஓகேன்னு போக முடியாது. ஏன்னா இது ரிலீஜியஸ், இது ஸ்பிரிச்சுவல். புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ரெண்டு பேருடைய நன்மைக்காகத்தான் நாம் இதை சொல்லுகிறோம். அப்படி இல்லைன்னா வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை ஆகிக்கொண்டிருக்கும். ஒண்ணு, இவர் வந்து கிறிஸ்தவ நடைமுறை வாழ்க்கையை விட்டுட்டு இவர் அந்த பக்கம் போகணும், அல்லது அவர் தன்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு கிறிஸ்டியானிட்டிக்குள்ள வரணும். அவன் அப்படி வர முடியுமா? நாம நினைச்ச முதல்ல அப்படி வர முடியாது. ஆகவேதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் திருமணம் இப்படிப்பட்டவங்களை நீங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு வேறு பல காரணங்கள் இருந்தாலும் மற்றவர்களுக்கு புரியும் வண்ணமாக இந்த காரணத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதனால தயவு செய்து ஏதோ வேதம் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இதை பேசிக் கொண்டிருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொருவருடைய நலனுக்காகத்தான் அதை பேசுகிறது. சரிங்களா? ரைட். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.